கோவையில் நடைபெறும் இசைஞானி இளையராஜாவின் இசை நிகழ்ச்சி பா ஜ க முன்னாள் தலைவர் அண்ணாமலை பங்கேற்பு. மக்களால் மட்டுமல்ல, மோடி ஐயா, கலைஞர் ஐயா, ஸ்டாலின் ஐயா, அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அன்பு கொடுக்கக்கூடிய மனிதர் இளையராஜா, அண்ணாமலை புகழாரம். கோவைக்கு இசை இசை நிகழ்ச்சிக்காக வந்துள்ள இசைஞானி இளையராஜாவினை பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர் தங்கியிருந்த நட்சத்திர விடுதிக்கு சென்று சந்தித்து உரையாடினார். பின்னர் கோவையில் உள்ள கோவை புதூர் பகுதியில் அவர் நடத்திய இசை நிகழ்ச்சிக்கு சென்ற அவர் இளையராஜாவை பற்றி புகழாரம் சூட்டினார். அப்போது பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பேசும்போது, இசைஞானி மாஸ்ட்ரோ என்னை பொறுத்தவரை இசை கடவுள் ஐயா இளையராஜா அவர்களோடு இருந்து கொண்டிருக்கிறோம். அவரை பார்ப்பதற்கு நாம் எல்லோரும் எல்லாத்தையும் மறந்து மனிதர்களாக இசை பிரியர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அவர் போட்டிருக்கின்ற இசையை முதலில் இருந்து கேட்டோம். ஆனால் பதினேழு ஆண்டுகள் வேண்டுமென்று நாற்பத்தொன்பது ஆண்டுகள் இசைத்துறையில் ஆயிரத்தி ஐநூறு படங்கள், பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்கள் நமது சந்தோஷமான நேரத்தில், துக்கமான நேரத்தில், தூக்கத்தில் எல்லா நேரங்களிலும் நம்மோடு இருக்கக்கூடிய இசைஞானி ஐயாவை கோவை மாநகருக்கு எல்லோரும் சார்பாக வரவேற்பதாக கூறியவர், அதை அனைத்தையும் தாண்டி தனி பெருமை தமிழகத்தினுடைய அடையாளமாக, இந்தியாவினுடைய பெருமையாக முதல் ஆசியாவை சார்ந்த ஒரு மனிதர் லண்டன் வெஸ்டர்ன் கிளாசிக்கல் சிம்பனி இசையில் மீட்லோஃப் இவர்களெல்லாம் போட்ட இசைக்கு மேலே வெலன் சிம்பல் இசையை கொடுத்துவிட்டு நம்முடைய மாநகரத்திற்கு வந்துள்ளார்கள் என்றவர், இதை எல்லோரும் நாம் கொண்டாட வேண்டும், பாராட்ட வேண்டும் என்றும், காரணம் சிம்போனியின் கிரா கிராமர் அர்த்தமேட்டிக் எல்லாமே வெஸ்டர்ன் மக்கள் செய்ததாகவும், அதையெல்லாம் உடைத்து ரூல்ஸ் ஆஃப் இளையராஜா என்பதை லண்டனுக்கு கொண்டு சென்றதாகவும், அப்படிப்பட்ட அவரை மகிழ்வாக வரவேற்பதாகவும் வரவேற்றார். தொடர்ந்து எங்களை மகிழ்வி மகிழ்விக்க வேண்டும் என்றும், ஐம்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைப்பதாகவும், எல்லா விருதுகளும் அவரை தேடி வருவதாகவும், எல்லா மனிதர்களும் அவரிடம் வந்து விட்டதாக கூறினார். மேலும் அண்ணாமலை அவர் வரும்பொழுது அரசியல் கட்சி தலைவர்கள், வேறு வேறு கட்சியில் இருக்கின்றவர்கள், மேலும் தான் சார்ந்த மோடி ஐயாவாக இருக்கட்டும், கலைஞர் ஐயாவாக இருக்கட்டும், ஸ்டாலின் ஐயாவாக இருக்கட்டும், எல்லா கட்சி தலைவர்களும் அன்பு கொடுக்கக்கூடிய மனிதர், நீங்கள் வந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி என்று புகழாரம் சூட்டினார். தொடர்ந்து உங்கள் இசைமலையில் எங்களுக்கு அந்த ஆனந்தத்தை எடுத்து கொண்டிருக்க வேண்டும் என்றும் வாழ்த்தி சென்றார் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை.
மாலை வணக்கம். இசை ஞானி மாஸ்ட்ரோ, என்னை பொறுத்தவரை இசை கடவுள் ஐயா இளையராஜா அவர்களோடு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஐயாவை பார்ப்பதற்கு நாம் எல்லோரும் எல்லாத்தையும் மறந்து மனிதர்களாக, இசை பிரியர்களாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். ஐயாவை பத்தி ரெண்டு வார்த்தை பேசுங்கன்னு அவங்க சொல்லும் பொழுது என்ன பேசுறதுங்க, எல்லாம் பேசிட்டான்.
ஐயா போட்டிருக்கக்கூடிய இசையை தொடர்ந்து அப்படியே முதல்ல இருந்து நம்ம கேட்டோம்னா பதினேழு ஆண்டுகள் வேண்டும், செவன்டீன் இயர்ஸ். இசைஞானி இளையராஜா ஐயா அவர்கள் இதுவரைக்கும் கம்போஸ் பண்ணியிருக்கக்கூடிய எல்லா இசையும் தொடர்ச்சியாக கேட்டோம்னா பதினேழு ஆண்டுகள். நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் இசைத்துறையில ஆயிரத்தி ஐநூறு படங்கள், பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்கள். நம்முடைய சந்தோஷமான நேரத்துல, துக்கத்துல, தூக்கத்துல, எல்லோர் நேரத்திலும் நம்மோடு இருக்கக்கூடிய இசைஞானி ஐயாவை கோவை மாநகரத்துக்கு எல்லோர் சார்பாக நானும் வரவேற்கின்றேன். அதையெல்லாம் தாண்டி ஒரு தனி பெருமை, தமிழினத்தினுடைய அடையாளமாக, இந்தியாவுடைய பெருமையாக, முதல் ஆசியாவை சார்ந்த ஒரு மனிதன் லண்டன்ல western classical music symphony, Beethoven, Bach இவங்கெல்லாம் போட்ட இசைக்கு நிகராக அதற்கு மேல மார்ச் மாதத்துல ராயல் பில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ராவோடு இணைந்து வேலியன்ட் சிம்பனியை கொடுத்து விட்டு நம்முடைய மாநகரத்துக்கு வந்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய பெருமை பாருங்க. இதை நாம் எல்லோரும் கொண்டாடணும், பாராட்டணுங்க. காரணம், சிம்பனியினுடைய கிராமர், அரித்மெட்டிக் எல்லாமே வெஸ்டர்ன் பீப்புள் பண்ணது. அதையெல்லாம் உடைத்து the rules of Ilaiyaraaja என்பதை லண்டனுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க ஐயா. அப்படிப்பட்ட ஐயாவை இந்த நேரத்திலே மகிழ்வாக வரவேற்கின்றோம். தொடர்ந்து எங்களை மகிழ்விங்க ஐயா. அடுத்த ஆண்டுகள் ஐம்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறீங்க. எல்லா விருதுகளும் உங்களை தேடி வந்துருச்சு, எல்லா மனிதர்களும் உங்கள்கிட்ட வந்துட்டாங்க. நான் வரும்பொழுது அரசியல் கட்சி தலைவர்கள் வேறு வேறு கட்சியில் இருக்கிறாங்க. நான் சார்ந்திருக்கக்கூடிய மோடி ஐயாவாக இருக்கட்டும், கலைஞர் ஐயாவாக இருக்கட்டும், ஸ்டாலின் ஐயாவாக இருக்கட்டும், எல்லோரும் எல்லா கட்சி தலைவர்களும் அன்பு கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர் நீங்க. வந்ததுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. தொடர்ந்து உங்களுடைய இசை மலையில எங்களுக்கு அந்த ஆனந்தத்தை கொடுத்துக்கிட்டே இருங்க ஐயா. வாழ்க வளமுடன் ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
வாழ்த்துரை வழங்கிய அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி.